ஓம் பாராகி போற்றி ஓம் சக்தியை போற்றி ஓம் சத்தியமே போற்றி ஓம் சாகாமே போற்றி ஓம் புத்தியை போற்றி ஓம் வித்துருவமே போற்றி ஓம் சித்தாந்தி போற்றி ஓம் நாதாந்தி போற்றி ஓம் வேதாந்தி போற்றி ஓம் சின்மயா போற்றி ஓம் ஜெகஜோதி போற்றி ஓம் ஜெகஜனி போற்றி ஓம் புஷ்பமே போற்றி ஓம் மதிவதனி போற்றி ஓம் மனோநாசினி போற்றி ஓம் ஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்தரணி போற்றி ஓம் பனை நீக்கியே போற்றி ஓம் துயர் துயர்தீர்ப்பாயை போற்றி ஓம் தேஜஸ் வினி போற்றி ஓம் காம நாசினி போற்றி ஓம் யகா தேவி போற்றி ஓம் மோட்ச தேவி போற்றி ஓம் ஞானவெழிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரினி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரை வாகனி போற்றி ஓம் பன்றி முகத்தாய் போற்றி ஓம் ஆதிவாராகி போற்றி ஓம் அநாத இறக்கடி போற்றி ஓம் ஆதாரமாவாய் போற்றி ஓம் ஆதாரத்தாய் போற்றி ஓம் தேவி போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலாமுகி போற்றி ஓம் மாணிக்கவியினும் போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் சியாமளி போற்றி ஓம் வாக்வாராகி போற்றி ஓம் ஞானகேணி போற்றி ஓம் புஷ்பபாணி போற்றி ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயடி போற்றி ஓம் சிவந்தருதி போற்றி ஓம் மதனோற்சவமே போற்றி ஓம் ஆத்மதிக்கியே போற்றி ஓம் சமயசரி போற்றி ஓம் சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலக்கை கரித்தாய் போற்றி ஓம் சர்வ ஜனனி போற்றி ஓம் விளாட்டு போற்றி ஓம் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்சருபி போற்றி ஓம் முக்கால ஞானி போற்றி ஓம் சர்வகுணாதி போற்றி ஓம் ஆத்ம ஆத்மபயமே போற்றி ஓம் ஆனந்தானந்தனை போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்தையழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடம் சக்தியை போற்றி ஓம் கலையுள்ளனை போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி ஓம் சுந்தர நாயகி போற்றி ஓம் மரணமழிப்பாய் போற்றி ஓம் வாகினி போற்றி ஓம் ஹிமாசல தேவி போற்றி ஓம் நாதநாமக்கிரியை போற்றி ஓம் முருகம் கோடியை போற்றி ஓம் உலுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரைப் போற்றி ஓம் உறவினூச்சியைப் போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் வாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் இளையமாவாய் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி ஓம் பரப்பிரமி போற்றி ஓம் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌனத்தவனை போற்றி ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்க நாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குவலைய மேனி போற்றி ஓம் வேணிஒலகியே போற்றி ஓம் வெற்றி மூக்கமே போற்றி ஓம் சூதனை போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகல மறிவாய் போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி ஓம் பாராகி பாதமே போற்றி